ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, SGT அப்படின்னா என்ன, UGTRB அப்படின்னா என்ன, அதுக்கான syllabus என்ன, அதுக்கப்புறம் பழைய கேள்விகள் தொகுப்பு நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவை, நீங்கள் வந்து SGTக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, அதாவது நியமன தேர்வு TRB நடத்துகிற நியமன தேர்வு SGTக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, அப்படி இல்லைன்னா UGTRBக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பழைய வினாத்தாள் எடுத்து நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. சரியா? முதல்ல நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, SGTனா என்ன, UGTRB என்ன, UGTRB அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். சரியா? SGTனா ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து TET paper 1 எழுதுறீங்க இல்லையா, அதாவது டிப்ளமோ இன் டீச்சர் ட்ரைனிங் முடித்தவங்க TET paper 1 வந்து எழுதுவாங்க. இந்த TET paper 1 நீங்கள் வந்து கிளியர் பண்ணதுக்கப்புறம், சரியா, கிளியர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு TRB நடத்துகிற நியமன தேர்வு தான் என்ன அப்படின்னா SGT exam. ஓகேவா? செகண்ட் கிரேட் டீச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் SGT exam. இது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்குது, ஆசிரியர்கள் நம்ம மாணவர்களுக்கு வந்து தெரியாமல் வந்துருக்கு, தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பேப்பர் 1 வந்து எழுதுவீங்க, அதில் கிளியர் பண்ணதுக்கப்புறம் தான் SGT வந்து எழுத முடியும். நீங்கள் பேப்பர் 1 கிளியர் பண்ணலை அப்படின்னா உங்களால் SGT நியமன தேர்வு எழுத முடியாது. இந்த வருஷம் நியமன தேர்வு இருக்கா அப்படின்னு கேட்டால், அதாவது ஆனுவல் பிளானர் அடிப்படையில் நியமன தேர்வு வந்து இல்லை. சரியா? ஆனால் உங்களுக்கு நியமன தேர்வு அடுத்து வரும். அதுக்கு நீங்கள் இப்போலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணால் தான் உங்களுக்கு நியமன தேர்வில் செலக்ட் ஆக முடியும். ஓகேவா? ஏன்னா உங்களுக்கு வந்து வேக்கன்சி அப்படின்னு பொறுத்த வரைக்கும் ஒரு 2000 வேக்கன்சி, 2000 சம்திங் வேக்கன்சி தான் வந்து போடுவாங்க. ஓகேவா? அப்போ நம்ம வந்து நம்மளோட மார்க் வந்து நிறையா எடுத்தால் தான் அதில் வந்து வேலை வந்து வாங்க முடியும். நம்மளுக்கு தேவை என்ன, ஒரு வேலை தான், அந்த ஒரு ஆசிரியர் வேலையை வந்து தூக்கிடணும். அதுக்கு நீங்கள் எப்போலேருந்து கஷ்டப்பட்டால் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரியா? இதுதான் வந்து SGT exam அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதுக்கான syllabus வந்து நம்ம வந்து பின்னால் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு SGT எக்ஸாம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, ஏன்னா நிறைய பேருக்கு வந்து தெரியலை. ஓகேவா? அடுத்து பேப்பர் 2 அதாவது மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் இல்லைன்னா சோசியல் மேஜர். சரியா? இந்த பேப்பர் 2 TET எழுதுவாங்க இல்லையா, அவங்க நியமன தேர்வு, அவங்க பேப்பர் 2ல் பாஸ் ஆனதுக்கப்புறம் நியமன தேர்வு, TRB வைக்கிற நியமன தேர்வுக்கு பேர் என்ன அப்படின்னா UGTRB அப்படின்னு சொல்லுவாங்க. UGTRB. இதை இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா BT assistant, BRTE அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? எல்லாம் ஒன்று தான். UGTRBனாலும் பிடிஎஸ்டனாலும் எல்லா இதுவும் வந்து ஒரே குட்டையில் ஒன்று மட்டும் தான். ஓகேவா? சரி, இப்போ இந்த இதில் TET paper 2ல் நீங்கள் செலக்ட் ஆனால் தான் உங்களால் UGTRB நியமன தேர்வு வந்து எழுத முடியும். இந்த வருஷம் நியமன தேர்வு வந்து இருக்கா அப்படின்னு கேட்டால் நியமன தேர்வு இருக்குது. எதுக்கு? இந்த UGTRBக்கு இருக்குது. எப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து எக்ஸாம் வந்து நடக்க போகுது அப்படின்னா ஜூலை மாதம் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து நடக்க போகுது. சரியா? ஜூலை மாதம் நடக்க போகுது. ஜூலை மாதம்னா ஜூலையில் அப்படியே நடந்தால் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன வந்து ஆகும். ஓகேவா? அதே மாதிரி இதுக்கு கால்ஃபர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்ச்சில் வந்து கால்ஃபர். இப்போ வந்து பிப்ரவரி வந்து நடக்குதா, மார்ச் அடுத்த மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த UGTRBக்குரிய கால்ஃபர் வந்து இருக்குது.
ஸோ இந்த பேப்பர் 2வில் பாஸ் ஆனவங்க, இப்போ பாஸ் ஆனவங்களா இருக்கட்டும், நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க பேப்பர் 2வில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பாஸ் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய பேர் எழுதி வச்சிருக்காங்க, ஓகேவா? அவங்களும் உங்களுக்கு வந்து காம்படிஷன் வந்து வருவாங்க. நிறைய பேர் வெளியே வந்து இருக்காங்க, ஏற்கனவே டெட் பாஸ் ஆனவங்க இருக்காங்க இல்லையா, காம்படிஷனுக்கு வந்து வருவாங்க. அப்போ இந்த எக்ஸாமுக்கு யூஜிடிஆர்பிக்கு இப்போ SGT அப்படின்னா நீங்கள் இப்போலேருந்து படிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு எப்போ வேணால் வந்து எக்ஸாம் வந்து வரும், ஓகேவா? ஆனால் யூஜிடிஆர்பி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, ஒன்ஸ் நீங்கள் டெட் பேப்பர் 2 கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா யூஜிடிஆர்பிக்கு வெறித்தனமாக உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க, ஓகேவா? ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த வேக்கன்சி அப்படிங்கிறது வெறும் ஒரு 2000 2000 சம்திங் தான் வந்து போடுவாங்கப்பா, ஓகேவா? எவ்வளோ வேக்கன்சி வரப்போகுதுன்னு தெரியல நம்மளுக்கு. அது நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் நம்மளுக்கு வந்து வேக்கன்சி எவ்வளோ அப்படின்னு சொல்லி தெரியும். அதில் உங்களோட மேஜர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா யூஜிடிஆர்பியில் தமிழ் மேஜர் இருக்குது, இங்கிலீஷ் மேஜர் இருக்குது, ஓகேவா? ஹிஸ்ட்ரி மேஜர் இருக்குது, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி, இந்த மாதிரி மேஜர் வந்து இருக்குது. அந்த மேஜரில் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சோண்டு தான் வந்து வரும். அப்போ அந்த இதில் நம்ம வந்து டாப்பில் வந்து வரணும். ப்ளஸ் நம்மளுக்கு கம்யூனல் கேட்டகரி அப்படிங்கிறதுக்கு அப்போ நீங்கள் உங்கள் உயிரை கொடுத்து படித்தா தான் நீங்கள் இதில் வந்து செலக்ட் ஆக முடியும். உயிரை கொடுத்து படிங்க. ஏன் அப்படின்னா இந்த வருஷம் எண்டுக்குள்ளே வந்து வேலைக்கு போகலாம் இல்லையா, இந்த வருஷம் எண்டு இல்லாட்டாலும் அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்லேயாவது வேலைக்கு போகலாம் இல்லையா, அதுக்காக வந்து படிங்க, சரியா? இந்த யூஜிடிஆர்பி இப்போ வந்து எஸ்ஜிடினா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, யூஜிடிஆர்பினா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதே மாதிரி நம்மளுக்கு கால்ஃபர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருஷம் இதுக்கு கால்ஃபர் வந்து இருக்குது, யூஜிடிஆர்பிக்கு கால்ஃபர் வந்து இருக்குது, சரியா? இந்த எஸ்ஜிடிக்கு வந்து லாஸ்ட்டு இயர் தான் வந்து போனாங்க, கால்ஃபர் பண்ணி வேலைக்கு வந்து போனாங்க, ஓகேவா? ரைட். இப்போ வந்து பாருங்கள், லாஸ்ட் இயரில் நினைக்கிறேன், அதுக்கு முந்தின இயர், லாஸ்ட் இயரோ அதுக்கு முந்தின இயரோ வந்து SGT வந்து கால்ஃபர் வந்து வந்துச்சு 2024 நினைக்கிறேன். ஓகே, இப்போ வந்து பாருங்கள், இந்த யூஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட் வந்து இருக்குது, ஓகேவா? அது மாதிரி எஸ்ஜிடிக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற டவுட் வந்து நிறைய பேர் வந்து இருக்குது, சரியா? இப்போ வந்து பாருங்கள், இப்போ இந்த யூஜிடிஆர்பி பாஸ் பண்ணவங்க தான் ரொம்ப வேகமாக வந்து இருப்பாங்க, SGT பாஸ் பண்ணவங்க கொஞ்சம் கம்மியாக வந்து இருப்பாங்க. தயவு செஞ்சு இந்த SGT, அதாவது சாரி SGT இல்லை, எஸ்ஜிடிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, ஓகேவா? எஸ்ஜிடிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கொஞ்சம் டவுன் இருப்பாங்க. ஏன்னா வேக்கன்சி வருதோ இல்லையோ, அதாவது எக்ஸாம் வந்து வருதோ இல்லையோ அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து இருப்பாங்க. தயவு செஞ்சு அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து டவுன் ஆகாதீங்க. இப்போலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிட்டே இருங்க. எக்ஸாம் வரும், டக்குன்னு அடித்து உள்ளே வந்து ஓடி போயிடலாம், ஓகேவா? சரி, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா சிலபஸ் வந்து பார்க்கலாம், சரியா? சிலபஸ் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இதுதான் சிலபஸ். நான் என்ன பண்ணுறேன், இந்த PDF link syllabus plus வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பழைய கொஸ்டின் PDF லிங்க்கை கீழே வந்து வச்சுருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸையும் இந்த பழைய கொஸ்டினும் என்ன பண்ணுங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணி பாருங்கள், உங்களோட மேஜர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், ஓகேவா? இப்போ நீங்கள் SGT ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா எஸ்ஜிடிக்குரிய பழைய கொஸ்டின் வந்து இருக்குது. யூஜிடிஆர்பினா யூஜிடிஆர்பி உங்களோட மேஜர் பழைய கொஸ்டின் வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், பேப்பர் 1 பாஸ் ஆகி SGT வந்து இப்போ நியமன தேர்வு இருக்கு இல்லையா, அதுக்குரிய சிலபஸ், அதுக்குரிய சிலபஸ் என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, இது வந்து இடைநிலை ஆசிரியர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நம்மளுக்கு 150 கொஸ்டின் வந்து இருக்கும். சரியா? என்னது 150 கொஸ்டின். அந்த செகண்ட் கிரேட் டீச்சரை தான் நம்ம வந்து இடைநிலை ஆசிரியர்னு சொல்கிறோம். 150 கொஸ்டின் வந்து இருக்கும். அதே மாதிரி அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் தான். ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் வந்து கொடுப்பாங்க. ரைட்டா? இப்போ இதுக்குரிய சிலபஸ் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரைக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரைக்கும் நம்ம பள்ளி பாடப்புத்தகம் தான் இந்த போட்டிருக்காங்க பாருங்க. நம்மளுக்கு தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல். என்ன பண்ணுறாங்க? 1ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல். ஒவ்வொரு இதுலேயும் தமிழில் 30 கேள்வி, ஆங்கிலத்தில் 30 கேள்வி, கணிதத்தில் 30 கேள்வி, அறிவியலில் 30 கேள்வி, சமூக அறிவியலில் 30 கேள்வி. டோட்டலாக 150 கேள்வி வந்து கேட்பாங்க. இது வந்து ஸ்கூல் புக்கில் தான் கேட்க போகிறாங்க, நமக்கு எளிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஸ்கூல் புக்கை படிக்கணும் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரத்துல வந்து படிக்க முடியாது. சரியா? அதனால் வந்து எளிமையாக வந்து நினச்சிடாதீங்க. ஏன்னா நம்ம வந்து மார்க் வந்து ஹை மார்க் வந்து எடுக்கணும். ஓகேவா? அப்படின்னா தான் வந்து வேலை வந்து கிடைக்கும். இப்போ இதுக்கு எளிமையாக வந்து முடிச்சிடலாம். நம்மளுக்கு வந்து என்னென்னா மெஜாரிட்டி 6 to 10th அந்த ஸ்கூல் புக்ஸு ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 11th 12th 11th 12th என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து கவர் பண்ணணும். சார் இங்கே 1லேருந்து 10th வரைக்கும் தானே கொடுத்துருக்காங்க, அப்போ நான் எப்படி 11th 12th cover பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க் வந்து போகும். ஏன்னா 11th 12th கேள்வி வந்து கேட்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருந்திருக்கு. ஸோ அதுலேயும் 11th 12th படித்து வச்சுக்கணும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணியாச்சு, SGTக்கு நீங்கள் வந்து பார்த்துறீங்க. சரியா? அடுத்து வந்து பாருங்கள், UGTRB இருக்கிறதுலையே ரொம்ப மண்டை காஞ்சது இந்த இதுதான். UGTRBக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக வந்து கஷ்டப்படுறாங்க மக்கள். என்ன அப்படின்னா இந்த சோர்ஸ் செலக்ட் அதாவது தேடுறதுல பெரிய இதாக இருந்திருக்கு. இப்போ வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் தமிழ் பட்டதாரி ஆசிரியர் தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து எதில் நடக்கும் அப்படின்னா தமிழ் சிலபஸில் தான் வந்து நடக்கும். முழுக்க முழுக்க தமிழ் தான். நீங்கள் வந்து இந்த 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வரைக்கும் அதை படிக்கணும் இதை படிக்கணும் அப்படிலாம் வந்து கிடையாது. தமிழ் சிலபஸை சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு சிலபஸ் பின்னால் வந்து இருக்குது, அதை நான் காமிக்கிறேன். தமிழ் சிலபஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? எத்தனாவது பேஜில் இருக்குன்னு நான் சொல்லிடுறேன், அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து பட்டதாரி ஆசிரியர் ஆங்கிலத்துக்கு ஆங்கிலம் சிலபஸ், கணிதத்துக்கு கணிதம். அதே மாதிரி அறிவியலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன யூஜியில் மேஜர் வச்சுருக்கீங்களோ, ஃபிசிக்ஸ்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரினா கெமிஸ்ட்ரி, பாட்னினா பாட்னி, ஜுவாலஜினா ஜுவாலஜி, இந்த இதில் 4ல் ஏதாவது ஒரு மேஜர் நீங்கள் வந்து இருப்பீங்க, அதை வந்து எடுக்கணும். அடுத்து பட்டதாரி ஆசிரியர் சமூக அறிவியல் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா உங்களோட யூஜி மேஜரில் என்ன இருக்கோ, ஹிஸ்ட்ரினா ஹிஸ்ட்ரி, ஜாகிரபினா ஜாகிரபி, ஏதாவது ஒன்று வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா எடுக்கணும். இப்போ வந்து பாருங்கள், இந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு போட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நிறையவே வந்து இருக்கும். ஏன்னா பாஸ் ஆகி வச்சுருக்காங்க. ஸோ போட்டி வந்து இருக்கும். அதை விட என்ன அப்படின்னா இங்கே ப்ரிப்பேர் பண்ணுற விஷயம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ செலக்ட் ஆகிட்டாங்க, ஆனால் அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகிறதுன்னு தெரியாமல் வந்திருக்காங்க. ஓகேவா? இந்த UGTRB நீங்கள் வந்து அதாவது பேப்பர் 2 நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்ணை மூடிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா இதுக்கு உட்காந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சுங்க. கண்ணை மூடிட்டு எப்படி சார் படிக்க முடியும் அப்படின்னு கேட்காதீங்க. அதாவது வெறித்தனமாக வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறக்காக நான் வந்து சொல்கிறேன். சரியா? ஃபஸ்ட்டு சிலபஸ் வந்து எடுக்கணும். சிலபஸ் நான் வந்து இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ சிலபஸ் எடுத்தாச்சு. சிலபஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நம்ம கையில் மொதல் சோர்ஸ் என்ன? School books. அந்த ஸ்கூல் புக்ஸ் வந்து உங்கள் கையில் வந்து இருக்கணும். நிறைய ஆசிரியர்கள் பண்ணுற தப்பே தான். இப்போ நான் டெட்டு ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னா சார் நான் வந்து PDFல படிச்சுக்கலாமா கேட்குறாங்க. நான் வந்து PDFல படிச்சுக்கலாமா, என்கிட்ட புக்கு இல்லை, நான் வந்து ஆனால் படித்து பாஸ் ஆகணும், என்கிட்ட புக்கு இல்லை ஆனால் நான் படித்து பாஸ் ஆகணும் அப்படிங்கிறாங்க. புக்கு கண்டிப்பாக வேணும்ப்பா. புக்கு கையில் இருந்தால் தான் உங்களால் வந்து செலக்ட் ஆக முடியும். சரியா? புக்கு இல்லாமல் செலக்ட் ஆகுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் புத்தகம் கண்டிப்பாக வந்து இருக்கணும். உங்களுக்கு வந்து தாரக மந்திரமே இந்த புத்தகம் தான். சரியா? அதனால் புத்தகங்களை ஆறாம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் வந்து கலெக்ட் பண்ணிக்கணும். எடுத்த உடனே எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ண முடியாது. சரியா? ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா கலெக்ட் பண்ணலாம். சரியா? கலெக்ட் பண்ணிடுங்க. இப்போவே நீங்கள் வந்து நீங்கள் டெட் சைடு இந்த TRB side வரீங்க அப்படின்னா கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ரைட். இப்போ வந்து பாருங்கள், அதே மாதிரி இந்த UGTRBயில் மார்க்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஹை லெவல் மார்க் வந்து எடுக்கணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து என்ன அப்படின்னா வேலை வந்து கிடைக்கும். இதையும் நான் வந்து சொல்லிடுறேன். சரி, இப்போ வந்து பாருங்கள், இப்போ இதுக்கான சிலபஸ் என்ன அப்படின்னா, இருங்க நான் வந்து ஒரு 160, ஓகே ஒரு நிமிஷம். ஓகே, எத்தனாவது பேஜ் அப்படின்னா அந்த இருக்குது பாருங்கள். ஓகே, இந்த இருக்குது. இது வந்து தமிழுக்கான சிலபஸ், பேஜ் நம்பர் 165. ஸோ 165லேருந்து சிலபஸ் வந்து இங்கே வந்து நம்மளுக்கு வந்து கவர் ஆகும். அதுக்கு முன்னால் வரைக்கும் நம்மளுக்கு வந்து நார்மலாக வந்து பள்ளி பாடப்புத்தகத்தில் கொடுத்துருக்குற அந்த இதை வந்து கொடுத்துருப்பாங்க, SGTக்குரிய சிலபஸ் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? ஆனால் நான் அவன் தான் தெளிவாக சொல்லிட்டானே, 1ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் சொல்லிட்டு. சரியா? இப்போ வந்து பாருங்கள், தமிழ் இருந்து எடுக்கிறீங்க அப்படின்னா தமிழில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சிலபஸ் வச்சு தான் என்ன பண்ணணும் அப்படின்னா படிக்கணும். அப்படி நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கேள்விகள் அட்டன் பண்ணுறது கரெக்டாக வந்துருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பேச்சு மொழியின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படிங்கிற அந்த டாபிக் வந்து எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தமிழ் பள்ளி பாடப்புத்தகத்தை எடுத்து அதில் தமிழோட சிறப்புகள் பற்றி வந்து நிறையா கொடுத்துருப்பாங்க. 6த்துலேருந்து 10th வரைக்கும் வந்து கொடுப்பாங்க, ஏன் 12th வரைக்கும் கூட கொடுத்துருப்பாங்க. அப்போ அதில் இதை ஃபுல்லாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கலெக்ட் பண்ணணும். தமிழ் மொழியோட தோற்றமும் வளர்ச்சியும், இந்த தமிழ் மொழி தோற்றம் பற்றி எங்கெல்லாம் இருக்கோ அதை ஃபுல்லாக வந்து கலெக்ட் பண்ணிக்கணும். கலெக்ட் பண்ணி என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து உட்காந்து படிக்க ஆரம்பிக்கணும். சரியா? இப்படி தான் வந்து பண்ணணும். இப்போ அப்படி இல்லைன்னா மெட்டீரியல் ஏதாவது வந்து இருக்குது அப்படின்னா மெட்டீரியல் நம்ம வந்து நிறைய அகாடமிஸ் வந்து மெட்டீரியல் வந்து கொடுப்பாங்க. மெட்டீரியல் வச்சு படிக்கலாம், தப்பு வந்து கிடையாது. சரியா? ஆனால் நம்ம வந்து ஒன்று UGTRB prepare பண்ணுறோன்னா ஒன்று கலெக்ட் சோர்ஸ் பண்ணி அது இந்த சிலபஸ் வச்சு படிக்கணும். நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா ஒரு மேலோட்டமாக 6th 10th வரைக்கும் நம்ம தமிழை படிப்போம் அப்படின்னு சொல்லி படிச்சிடக்கூடாது. இதில் என்ன இருக்குது, சிலபஸில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். சரியா? இதில் இப்போ தமிழ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தமிழை பொறுத்த வரைக்கும் எத்தனை அலகு இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 அலகு வந்து கொடுத்துருப்பாங்க. அலகு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், யூனிட் யூனிட்டாக கொடுத்து அலகு 9, அலகு 10. ஸோ அலகு 10 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 10 அலகுகளை நீங்கள் எத்தனை, இன்னும் ஒரு 5 மாதம் தான் வந்து டைம் வந்து இருக்குது. இந்த 5 மாதத்தில் வந்து நீங்கள் வந்து முடிக்கணும். ஏற்கனவே படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னும் எளிமையாக வந்து போயிடும். ஆனால் படிக்கல அப்படின்னா புதுசாக படிக்கிற மாதிரி வந்துருக்கும். அப்போ நிறையா வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்குன்னே உட்காந்து ரொம்ப டைம் எடுத்து படிக்கிற மாதிரி இருந்திருக்கும். உங்களோட இந்த சேட்டை பண்ணுறது மீன்ஸ் என்ன பண்ணால், இந்த ஃபோன் பண்ணுறது, வெளியே போய் கதை பேசுகிறது, இந்த மாதிரி இருக்கலாம் விட்டுட்டு முழுக்க முழுக்க இதுக்கே உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா, எப்பா ப்ரிப்பேர் பண்ணி தான் பாருங்களேன். ஒரு டைம் வந்து என்ன பண்ணால் நான் முழு முயற்சியோடு என்ன பண்ணேன் அப்படின்னா நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன் அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்களேன். எதுக்கு வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எனக்கு வந்து நிறைய ஆசிரியர்களுக்கு வந்து என்ன அப்படின்னா வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஆசை வந்து இருக்குது. நான் எப்படியாவது வேலைக்கு போகணும், என்னோடய நிலைமை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஒரு வேலை கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கேற்ற உழைப்பு அப்படிங்கிறது ஜீரோ. நினப்பு மட்டும்தான் இருக்குது, உழைப்பு இல்லை. சரியா? அதே மாதிரி அந்த நினப்பு எத்தனை நாளைக்கு தெரியுமா? 2 நாளைக்கு தான் இருக்குது. 3ஆம் நாள் ஓடி போயிருது. எங்கே ஓடி போயிருதுன்னு தெரில. எவன் ஒருத்தன் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ரொம்ப அடிபடுறானோ அவன் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெய்லி அதை பற்றி நினச்சிக்கிட்டு இருப்பான். யூஜிடிஆர்பியாக நான் வந்து கண்டிப்பாக எப்படியா பாஸ் ஆகணும் பாஸ் ஆகணும் பாஸ் ஆகணும்னு நினச்சிக்கிட்டே வந்துருப்பான். அதுக்காக வந்து உழைப்பான். ஓகேவா? சும்மா இந்த 2 நாளைக்கு 3 நாளைக்கு வந்து என்ன பண்ணால் அப்பப்போ இந்த தாட்டு வந்து வர்றவங்கலாம் தயவு செஞ்சு என்ன பண்ணாங்க அப்படின்னா இப்படி அப்படி அந்த தாட்டு இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற உழைப்பை வந்து போடுங்க. உழைப்பை போடாமல் வேலை வந்து கிடைக்காது. ஓகேவா? ரைட். இப்படி தான் வந்து தமிழை வந்து நம்ம வந்து படிக்கணும். இப்போ நான் வந்து எல்லாத்துக்கும் டீட்டெயிலாக யூஜிடிஆர்பியில் உள்ள எல்லா சிலபஸும் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ண முடியாது. ஜஸ்ட்டு தமிழில் இப்படி வந்து இருக்குது, நீங்கள் தமிழில் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ரைட்டா? அடுத்து இங்கிலீஷுக்கு இருக்கிறதுலே வந்து இந்த இங்கிலீஷுக்கும் சயின்ஸு மேக்ஸு இது ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். சரியா? இப்போ ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னா ஹிஸ்ட்ரி ஓரளவுக்கு எத்தையோ கதை கதையாக இருந்திருக்கும், படிச்சு போடுவாங்க. ஓகேவா? ஆனால் தமிழும் அப்படி தான். தமிழ் எப்படியோ கதை கதையாக இருக்கும், எத்தையோ ஒன்று படிச்சிருவாங்க. அதாவது மற்ற மேஜர் கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் உங்களுக்கு புரிகிற மாதிரி வந்துருக்கும். ஆனால் இந்த இங்கிலீஷு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சயின்ஸில் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, இதெல்லாம் அந்த முக்கியமாக கெமிஸ்ட்ரி இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் வந்து பழைய மெத்தடுக்கு வந்து போகணும். பழைய மெத்தட்னா நீங்கள் காலேஜில் எப்படி படிச்சிங்களோ அதே மாதிரி வந்து கொண்டு வரணும். ஓகேவா? இங்கிலீஷுக்கு இந்த சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சிலபஸ் வந்து பாருங்கள், இந்த மாதிரி இருந்திருக்கு. சரி, ரைட்டு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கப்புறம் மேக்ஸு, இந்த மாதிரி எல்லா சிலபஸும் வந்து இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி சார் என்ன சார் எனக்கு வந்து இங்கிலீஷில் இருக்குது, நான் எப்படி நான் வந்து இது பண்ணுறது? அப்பா இப்போ உள்ள லெவலில் நிறைய அப்டேட்ஸ் வந்து வந்துருச்சு. உங்களுக்கு ஒன்று தெரில அப்படின்னா நம்ம வந்து நெட்டில் போட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்துடலாம். சரியா? அதனால் தெரியல, என்னால் முடியல அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து யூஸ் பண்ணாங்க. எப்படியா வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைங்க. ஓகேவா?
இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா syllabus வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். syllabus பார்த்துட்டோமா? இந்த ஒவ்வொன்றா வந்து syllabus வந்து இருக்குது. இது நான் இது வந்து பிடிஎஃபாக வந்து கொடுத்துட்டேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா 165வது பக்கத்துலேருந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களோட syllabus என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், இருக்கும். நிறையா பேருக்கு என்ன அப்படின்னா, அதுவும் முக்கியமாக அந்த டீச்சர்ஸுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா, டீச்சர்ஸ்னால் இந்த டீச்சர் எக்ஸாமுக்கு தேர்வாகிற டீச்சர்ஸ், ஓகேவா? அது கவர்மெண்ட் டீச்சர்ஸ் இல்லை, நார்மலாகவே டீச்சர்ஸ்னு சொல்கிறேன். இந்த நார்மலாகவே டீச்சர்ஸ் வந்து நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா இன்னும் அப்டேட் வந்து ஆகாமல் வந்து இருக்காங்க. தயவு செஞ்சு அப்டேட் ஆகுங்க, ஒரு கட்டம் முன்னால் வந்து வாங்க, சரியா? நான் வந்து எனக்கு இன்னும் டெட்டை பற்றியே ஒன்றும் தெரில, இன்னும் டிஆர்பியை பற்றியே ஒன்றும் தெரில அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்துருக்காங்க. வேலை வந்து போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த நியமன தேர்வுலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சத்தமே இல்லாமல் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. வேக்கன்சி கொஞ்சோண்டு வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போட்டுக்கிட்டு தான் வந்து இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க, சரியா? ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். ஓகே, இப்போ நான் syllabus வந்து சொல்லிட்டேன். சரி, syllabus வந்து உங்கள் syllabus வந்து எடுத்தாச்சு, எடுத்து முடிச்சாச்சு. ஓகே, முதல்ல syllabus வந்து பிரிண்ட் வந்து போடணும். பிரிண்ட் போட்டு நல்லா வந்து பார்க்கணும், syllabus வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் கொஸ்டின் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியணும். இப்போ SGT exam வந்து வருது, நியமன தேர்வு வருது அப்படின்னா அதுக்குரிய கொஸ்டின் எப்படி இருக்கணும்னு தெரியணும். அப்போ லாஸ்ட் இயர் நடந்த கொஸ்டின் எடுத்து நம்ம வந்து பார்க்கணும். பாருங்கள், SGT 2024. இப்போ இந்த கொஸ்டினை நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கோத்ரூ பண்ணணும். இதில் இந்த கொஸ்டின் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத கோத்ரூ வந்து பண்ணணும். பார்த்தீங்களா, இதுதான் வந்து கொஸ்டின். இந்த கொஸ்டின் எடுத்து பார்க்குறப்ப நம்ம வந்து நம்ம எங்கேயா படித்த ஞாபகம் எதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். சரியா? பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் வந்து கொஸ்டின். ஓகேவா? அப்போ இதெல்லாம் வந்து 6 to 10 படித்தா தான் இதில் வந்து ஆன்சர் வந்து பண்ண முடியும், இல்லைன்னா ஆன்சர் வந்து பண்ண முடியாது. சரியா? இது வந்து எஸ்ஜிடிக்குரிய கொஸ்டின். இதுவே நீங்கள் வந்து UGTRB prepare பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா UGTRB syllabus வந்து பார்க்கணும். syllabus பார்த்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட மேஜர் என்ன, இதில் வந்து உங்களோட மேஜர். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் வந்து தமிழ் வந்து எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் Tamil question paper. Tamil question பேப்பரில் எப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க, எந்த தரத்தில் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இந்த பார்த்தீங்களா, இது வந்து எலிஜிபிளுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி தமிழ் எலிஜிபிள் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு நிமிஷம். ஓகே, எந்த தரத்தில் வந்து கேள்விகள் வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இந்த கேள்விகள் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் ஒரு சில கேள்விகள்லாம் பார்த்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஆனால் syllabus அடிப்படையில் நிறையா கேள்விகள் வந்து வரும். அதனால் ஸ்கூல் புக் மட்டுமே நான் வந்து நம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் புக் மட்டுமே நம்பக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னா அவுட் சோர்ஸ் நிறையா வந்து பார்க்க வேண்டும். ப்ளஸ் பழைய கேள்விகள் நிறையா வந்து பார்க்க வேண்டும். சரியா? ரைட்.
இது வந்து தமிழுக்குரிய கேள்வி. சரியா? ரைட். அதே மாதிரி வந்து பாருங்கள், ஃபிசிக்ஸு, மேக்ஸு, ஹிஸ்ட்ரி, பாட்னி எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கொடுத்துருக்கேன். இது வந்து எப்போ நடந்தது அப்படின்னா 2023 வந்து நடந்தது. பாருங்கள், 2023 தான் நடந்தது. சரியா? ஆனால் 2024 கொடுத்துருப்பாங்க. ஓகே, 2023 24. சரியா? ஸோ இதை எடுத்து நீங்கள் வந்து உங்களுக்குரிய கொஸ்டின் வந்து நீங்கள் வந்து பார்த்து என்ன பண்ணுங்க அப்படின்னா ப்ரிப்பேர் வந்து பண்ணுங்கள். ஓகேவா? சரி, இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெயினான ஒன்று, இப்போ நீங்கள் யூஜிடிஆர்பி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஏதாவது உங்களுக்கு நல்ல உங்கள் சர்க்கிளில் வந்து விசாரிங்க. விசாரித்து என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு டெஸ்ட்டு பேட்ச் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா போட்டுருங்க. ஒரு என்ன பண்ணணும் அப்படின்னா டெஸ்ட் பேட்ச். இப்போ நீங்கள் SGT படிக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் வந்து போடலாம். இப்போலேருந்தே நீங்கள் டெஸ்ட் பேட்ச் போட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா படிக்கணும், எஸ்ஜிடிக்கெலாம் வந்து படிக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா எப்போ கால்ஃபர், இப்போ அடுத்த வருஷமே கூட கால்ஃபர் வந்து வரட்டும், பிரச்சனையே எதுவும் இல்லை. அடுத்த வருஷம் நீங்கள் எழுதுறப்ப நீங்கள் வேலைக்கு போயிருவீங்க. நீங்கள் அதை விட்டுவிட்டு கால்ஃபர் வந்தால் தான் நான் உட்காந்து நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் போடுவேன், கால்ஃபர் வந்தால் தான் நான் உட்காந்து படிப்பேன் அப்படின்னா கடைசி வரைக்கும் படிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. இப்போ வந்து பாருங்கள், ஒரு 2000 பேர் தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா செலக்ட் ஆகிறாங்க. ஓகேவா? இப்போ எஸ்ஜிடியாக இருக்கட்டும், இல்லைன்னா யூஜிடிஆர்பி இருக்கட்டும், லாஸ்ட் இயரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000 பேர் 2000 சம்திங் பேர் வந்து செலக்ட் ஆகிறாங்க. அந்த 2000 பேர் 2000 சம்திங் எத்தனை வருஷமாக படிச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னா 5-10 வருஷமாக படிச்சுக்கிட்டு இருந்தவங்களாம் இருக்கும். அவங்க தான் வந்து செலக்ட் ஆகிருக்க முடியும். இப்போ இந்த 2000 பேர் மட்டும்தான் எக்ஸாம் எழுதுனாங்கன்னு கேட்டால் போன டைம் வந்து கிடையாது. நிறையா பேர் வந்து எழுதியிருப்பாங்க, பாஸ் ஆனவங்க ஃபுல்லாக வந்து எழுதியிருப்பாங்க. ஆனால் யாருக்கு மட்டும்தான் கிடைக்குது? அந்த 2000 பேருக்கு மட்டும்தான் கிடைக்குது. காரணம் என்ன? அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இதுக்காக வந்து உழைச்சிருப்பாங்க. கண்டினியூஸாக டெஸ்ட் வந்து நிறையா வந்து போட்டிருப்பாங்க. ஓகேவா? எக்ஸாம் வரட்டும், நான் வந்ததுக்கப்புறம் தான் வந்து நான் படிப்பேன் அப்படின்னு உட்காந்துருக்க மாட்டாங்க. அதுக்குன்னே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க. எப்போ வருதோ அப்போ என்ன சொல்கிறது அப்படின்னா தூக்கிட்டு போயிடுவாங்க. வேலையை வந்து என்ன பண்ணுவாங்க, கொத்தி தூக்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம வந்து எப்பயுமே வந்து இருக்கணும். டீச்சர் வேலையெல்லாம் வந்து அவ்வளோ சாதாரணமாக வந்து நினைக்காதீங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அருமையான வேலை இந்த ஆசிரியர் வேலை. ஆசிரியர் பணி அறப்பணி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஏன்னா உண்மையிலே அறப்பணி தான். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மாணவர்கள் வந்து உருவாக்குறோம். ஓகேவா? அப்போ அந்த வேலை மற்ற வேலைகள் வந்து நிறையா வந்து இருக்குது. ஆனால் இந்த வேலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மனசுக்கு நல்லா வந்து இருக்கும் சொல்லிக் கொடுக்குறது. சரியா? நீங்கள் ஆசிரியருக்கு தான் படிச்சிங்க, அந்த இதுக்கு தான் நீங்கள் பிடிச்சி போய் தான் படிச்சிங்க. அந்த ஆசிரியர் வேலைக்கு போகிறப்ப, அதுவும் அரசு ஆசிரியராக போகிறப்ப ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்கும். அது நீங்கள் யோசித்து பாருங்கள். நம்மளை வந்து வேலைக்கு வந்து போயிட்டோம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்கள். அதுவும் முக்கியமாக இந்த யூஜிடிஆர்பிலாம் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நியமன தேர்வு பேப்பர் 2 கிளியர் பண்ணி யூஜிடிஆர்பிலாம் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சம்பளம் எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட 55,000 ரூபா. இப்போ உள்ள நிலைமைக்கு 55,000 ரூபா. அடுத்து பே கமிஷன்லாம் மாறிச்சுன்னா அப்படியே வந்து சாலிடாக வந்து நிறையா வந்து இன்க்ரீஸ் ஆகும். சரியா? இப்போ அதுக்காக சேலரி வச்சு நான் வந்து சொல்லலை, நான் வந்து சொல்கிறேன். நார்மலாக இப்போ வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறதுக்கும் ஒரு ஆசிரியராக வந்து இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? மாதம் மாதம் உங்களுக்கு வந்து என்ன 55,000 ரூபா டொம்மு டொம்மு டொம்முன்னு மாதம் மாதம் விழுகும். புயல், மழை, வெள்ளம் என்ன வந்தாலும் சரிதான், கொரோனா வந்தாலும் சரிதான், உங்கள் அக்கௌண்ட்டில் மாதம் மாதம் அக்கௌண்ட்டில் காசு வந்துக்கிட்டே இருக்கும். சரியா? அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து லீவ் வந்து இருக்குது, சனி ஞாயிறு லீவ் இருக்குது, அதுக்கப்புறம் காலாண்டு, அரையாண்டு, முழாண்டு எல்லா லீவும் இருக்குது. இதுக்கு மேலே என்ன வேணும்? இந்த வேலைக்காக நீ வந்து கஷ்டப்பட மாட்டீங்களா? நிறைய பேர் வந்து பேசுகிறப்ப என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சார் அந்த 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 இந்த இதை சமூக அறிவியலை பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், அறிவியலை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் அப்படின்னா, கஷ்டமாக இருக்குன்னா கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் நம்ம லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம சொகுசாக இருக்கணும்ல. சரியா? வேலைக்கு போனதுக்கப்புறம் அதில் ஸ்ட்ரகிள் இருக்கும். அதுக்காக நான் வந்து ரொம்ப சொகுசாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலை நான். ஆனால் நம்மளுக்கு வேலை கிடச்சிரும்ல, சம்பளம் நம்மளுக்கு வந்து ஒரு லைஃபுக்கு வந்து ஒரு கேரண்டி வந்து கிடைக்குதுல்ல. 60 வயசு வரைக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்படியே வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், அப்படியே அரசு ஆசிரியராக வந்து போயிடலாம்ல. அதே மாதிரி வந்து பாருங்கள், இப்போ UGTRB போனீங்க அப்படின்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். சரியா? ப்ரொமோஷனில் வந்து கிடைக்கும். அப்படிங்கிறப்ப வாழ்க்கை நல்லா போயிரும்ப்பா. ஓகேவா? அதுக்காக என்ன பண்ணுங்க அப்படின்னா கொஞ்சம் உழைங்க. உழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேலை கிடைக்கும், கிடைக்காமலாம் போகவே போகாது. சரியா? முயற்சியே பண்ண மாட்டோம், ஆனால் எனக்கு வந்து வேலை கிடைக்கணும் அப்படின்னா வேலை கிடைக்காது. முயற்சி பண்ணணும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணணும். கஷ்டப்பட்டால் ரொம்ப கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை, ஸ்மார்ட்டாக வந்து ஒர்க் பண்ணுங்கள், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகேவா? அதை நம்ம தான் தேடணும். சரி, ரைட்டு. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் வந்து பண்ணலாம். நான் உங்களுக்கு வந்து கிளியர் வந்து பண்ணுறேன். நன்றி.